தமிழ் சினிமாவில் ரஜினி ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஒரு கூலி, ஜெயிலர் டூ, அவருக்கான ஒரு பாணியை அவர் வந்து தொடர்ந்து அவர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இந்த வயசுல எப்படிப்பா அந்த மனுஷன் எப்படிலாம் வந்து அமக்கலம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு அது ஒரு பக்கம் கேள்வி. கமலஹாசன் வித்தியாசமான முயற்சிகள், அது என்ன விமர்சனங்கள் வந்தாலும் சரி, தக் லைஃப் மாதிரியான ஒரு தோல்வி படம் கொடுத்தா கூட சரி, மறுபடியும் கமல் ஒரு படம் பண்ணுவார். இன்னொரு பக்கம் பார்த்தா அரசியலில் வந்து ராஜ்யசபா எம்பி, இப்படி அவருடைய ட்ராக்கு. இவங்க ரெண்டு பேர்லாம் ஒரு எழுபது பிளஸ் இந்த வயசாயிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆளுமைகள், தமிழ் சினிமாவுடைய ஆளுமைகள் விஜய் அஜித்னு. விஜய் ஒரு தீவிர அரசியல் பயணத்துக்குள்ள அப்படி போயிட்டார் வந்து அவருடைய ஸ்பீச் தான் இன்னைக்கு எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு தனி வீடியோவா பேசுவோம். அது வந்து அப்புறம் அஜித் சொல்லவே தேவையில்ல, அவர் நடிக்கிறதை விட கார் ரேஸில் தான் மிக பயங்கரமான ஆர்வம், அது நமக்கே தெரிஞ்சிருக்குது. அடுத்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் எங்கப்பா அப்படின்ற அளவு காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நான்கு பேரை தவிர இந்த தமிழ் சினிமாவில் யார் அதற்கான இடம் அப்படின் போது யாருமே இல்லைங்கன்றது தான் அது. நீங்க தனுஷ், சிம்பு, சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ஒட்டுமொத்தமா அடுத்த கட்ட இடத்தை அந்த இடத்தை போய் பிடிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் வந்து சிவகார்த்திகேயனுக்கு இருக்கு அப்படின்னு தான் பலருடைய கருத்து. என்னுடைய கருத்து அதான். அது அது கொஞ்சம் நாள் எடுக்கும். அது நீங்க என்னதான் வந்து விஜய் கையில துப்பாக்கியை கொடுத்தாலும் சரி, அப்புறம் அவர் அந்த படத்தை கொடுத்தாலும் சரி, சிவா வந்து என்னுடைய தீவிரமான ரசிகர்னு ரஜினி பாராட்டினாலும் சரி, சிவகார்த்திகேயனே தெரியும் அந்த இடங்களை ஒரு விஜய் இடத்தையோ அஜித் இடத்தையோ பிடிக்கிறதுக்கு காலம் இருக்கு. அதான் அதற்கான முயற்சியில இருக்காரு. அப்படிதான் பாத்தீங்கன்னா அமரன் படம், அந்த அமரன் படம் முந்நூறு கோடி விங்குக்குள்ள வந்த பொழுது எல்லாரும் பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. வந்து அமரன் படத்துக்கு கதையும் ஒரு பெரிய பலமா இருந்தது, பயோபிக் கதை அப்படின் பொழுது அது ஈஸியா கனெக்ட் ஆயிடுச்சு. ரெண்டாவது எமோஷனலா வந்து மக்களை வந்து ஒரு மாதிரி குலுங்க வைத்தது. சரி, சிவகார்த்திகேயன் இந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வாரா அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல யார் வேணாலும் ஜெயிச்சிடலாங்க, ஜெயிச்ச பிறகு அடுத்த வெற்றின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் பெரிய போராட்டம். சினிமாவில நீ தோல்வியை கொடுத்துட்டு கூட இருந்துடலாம். பொதுவாக சொல்லுவாங்க வந்து இந்த நம்பர் ஒன்னா இருக்கிறத விட டூவாவே இருந்துடலாங்க, அது பிரச்சனையே இல்லை அப்படின்னு. அப்படி நம்பர் ஒன்னா அல்லது வந்து வெற்றியா கொடுத்துட்டா அந்த வெற்றி அடுத்தடுத்த வெற்றியா நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுல இருக்கிற அழுத்தம் இருக்குல்ல, தாங்க முடியாத அழுத்தம் அது. அப்படியாப்பட்ட ஒரு அழுத்தத்தில் தான் இப்ப madharaasi படம் இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வந்து நேற்று அந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் நடந்தது. ஆக்சுவலா என்னன்னா நேரு இண்டோர் ஸ்டேடியத்துல மிக பிரம்மாண்டமா நடத்துறதுக்கு அந்த ஆடியோ லான்ச் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதிக அளவுல யாரும் பாஸ் வந்து ஆர்வமா கேட்கலன்னு தாம்பரத்துல இருக்கிற ஒரு தனியார் கல்லூரி நடத்துனாங்க. உண்மையில் நல்லா இருந்தது. எனக்கு என்னன்னா ஒட்டுமொத்தமா அந்த ஆடியோ லான்ச்ல அனிருத்தோடைய பேச்சு தான் நான் வந்து நிறைய கவனிக்க ஆரம்பிச்சேன். வந்து பயங்கரமான ஸ்பீச்சா இருந்தாலும் நிறைய பேருக்கு அந்த அனிருத்தோடைய பேச்சுக்கு பின்னால் இருந்த ஒரு கோபம், ஒரு தீரா ஒரு வெறி, எது வேணாலும் இது பண்ணிக்கலாம், இல்ல ஒருத்தரை போட்டு வெளுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி டேரிங்கா வெளுக்காம. இப்ப விஜய் வந்து மாநாட்டுல சொன்னார் இல்லைங்களா, ஒரு மாதிரி கிண்டலா பேசின பேச்சு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு கோபத்தோட வெளிப்பாடு தான். அது போலதான் anirudh வந்து பேச ஆரம்பிச்சாரு. பேச ஆரம்பிச்சோடனே யாருமே எதிர்பார்க்கல, எஸ்கே தான் என் உயிர், எஸ்கே தான் எல்லாம், எஸ்கே இல்லைன்னா நான் இங்க இல்லை, அதுக்கு அந்த அந்த எஸ்கே இல்லைன்னா நான் இல்லைன்றதுக்கான விஷயம் அந்த வீடியோக்கு அப்புறமா நான் வருவோம். குறிப்பா என்னன்னா, எதிர்நீச்சல்ன்ற படத்துல ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்த கொடுத்ததே வந்து சிவகார்த்திகேயன் தான். சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சி வந்து பெரிய அசுர வளர்ச்சி. அந்த வளர்ச்சியில் நானும் இருக்கிறேன் போது எனக்கு பெரிய மகிழ்ச்சி. என்னுடைய வளர்ச்சியில சிவகார்த்திகேயனுக்கு பெரிய பங்கு உண்டுன்னு இதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது எல்லாருக்குமே பெரிய ஆச்சரியமா இருந்தது. சரி, இது மேடைக்காக பேசுறாரு அப்படின்னு பார்த்தா இப்ப முழுக்க பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய புகழா பாடிக்கிட்டு இருந்தாரு. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா அவர் என் செல்லம், அப்புறம் அந்த ட்ரெய்லர்ல வரும் அது ஒரு இது இது என் ஊருடா, நீங்க எங்க நிக்க முடியுமாடா, பார்த்துடலாம்டா அப்படின்னு பேசுவார் வந்து. அதே போலதான் இவரும் வந்து anirudh வந்து ஏன் சிவகார்த்திகேயன்டா, நீங்க யாரும் இங்க தொற்ற முடியுமா, பார்த்துடலான் ரேஞ்சுக்கு பயங்கரமா பேசியிருந்தாரு. அதுதான் சொல்றாரு, ஐம்பது கோடி நூறு கோடி இப்ப முந்நூறு கோடி விங்குக்குள்ள அதை வசூல் அந்த சக்கரத்துக்குள்ள உள்ள வந்திருக்காரு சிவகார்த்திகேயன். இனி அவரை தொடவே முடியாது யாரும். ஆஹ் அந்த ஒரு தளத்துக்கு போயிட்டாரு. அதுக்கு காரணம் வந்து கடுமையான உழைப்புன்னு பயங்கரம். அது என்னன்னா உச்சகட்டமா போனது. ஒரு கட்டத்துல வந்து anirudh பேசுனது எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்தது, எனக்கும் பெரிய ஆச்சரியமா இருந்தது. என்னன்னா, நான் ஒருவேளை ஃபீல்ட் அவுட் ஆயிட்டா, யார் anirudh சொல்றாரு, நான் ஒருவேளை ஃபீல்ட் அவுட் ஆயிட்டா சிவகார்த்திகேயனுடைய வெற்றியை பார்த்து எங்கேயோ ஒரு மூலையில் நான் வந்து அப்படி சந்தோஷப்பட்டு கொண்டாடிக்கிட்டு இருப்பேன்னு சொன்னதுதான். ஏங்க இவ்வளவு பெரிய பேச்சு அனிருத்துக்கு, ஏங்க இது வந்து சிவகார்த்திகேயனை புகழறாரா வேற யாராவது போட்டு அடிக்கிறாரா அப்படின்போது மறைமுகமாக ஏன் நேரடியாக தனுஷை வெறுப்பேத்துறதுக்காக தான் இந்த ஸ்பீச் அப்படின்னு நான் பாக்குறேன். ஒட்டு மொத்தமா இல்ல கவனிச்சீங்கன்னா தெரியும், சிவகார்த்திகேயன் இல்லைன்னா நான் இங்க இல்லை அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அனிருத்தோட வார்த்தை. அது வந்து ஏங்க இது எப்படிங்க வந்து சிவகார்த்திகேயனாவது எங்கேயோ திருச்சியில இருந்து ஒரு கல்லூரியில மிமிக்ரி பண்ணி அப்புறமா விஜய் டிவியில ஸ்டாண்டப் காமெடி பண்ணி ஆங்கரா இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த மேல வந்தான்னு சொல்லலாம். அனிருத்லாம் வந்து பிறக்க சொல்லி சினிமா குடும்பத்துல பிறந்தவருங்க, அதுவும் பெரும் ஆளுமையான குடும்பத்துல பிறந்தவர். அவருடைய சொந்த அத்தை ரஜினிகாந்தோடைய மனைவி லதா ரஜினிகாந்த், இன்னொரு அத்தை பெரிய நடிகரான ஒய்ஜி மகேந்திரனுடைய மனைவி, அப்புறம் இவங்க அப்பாவே ஒரு நடிகர். குறிப்பா வந்து ஒய்ஜி மகேந்திரன் ஃபேமிலி, இப்ப லதா ரஜினிகாந்த் ஃபேமிலி, இப்ப இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சினிமாவில் ரொம்ப காலாகாலமா இருக்கும். ஒய்ஜி பார்த்தசாரதி இருந்தார் அவரு. அவர் எம்ஜிஆரே பேர் விட்டு கூப்பிடுவார். எம்ஜிஆர் வந்து அவருடைய நாடகத்துல நடிச்சிருக்காரு. அனிருத்தியோட தாத்தா வந்து எஸ் வி ரமணா, அப்புறம் வந்து ஒரு பெரிய திரையாளுமை இருந்து இப்படி ஒரு ஃபேமிலியில இருந்து வந்த ஒருத்தர் வந்து எனக்கு இந்த வாழ்வு கொடுத்தது சிவகார்த்திகேயன் தான் அப்படின்னு சொல்றது எல்லாரும் பெரிய ஆச்சரியமா இருந்தது எனக்கு தான். ஏன்னா உங்களுக்கு ஒய்ஜி பார்த்தசாரதி அப்படின்னா அவ்வளோ பெரிய நாடகத்திற்கு அவ்வளோ பெரிய ஒரு இது. ஏன்னா அவருடைய நாடக குழுவில் நடிக்கணும்னு அவ்வளோ பேர் ஆசைப்பட்டிருக்காங்க.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த், ரஜினிகாந்தோடைய ஒரு கண்ணசைவு போருங்க உங்களுக்கு வாய்ப்புக்கு. இன்னும் வாய்ப்புக்கெல்லாம் ஒண்ணு, யாருக்கோ ஒருத்தருக்கு ரஜினிகாந்த் ஏப்பா இவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கன்னு சொன்னா அள்ளி கொடுத்துட போறாங்க. தன்னுடைய சொந்த மச்சான் அவருக்கு போய் வாய்ப்பு இல்லாம சொல்லாம இருப்பாரா? ஆனால் ஒட்டுமொத்தமா இது பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, தனுஷுக்கும் இவருக்குமான அந்த ஒரு தீரா பகை இன்னும் புகஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு. எங்க நல்லா தானே இருந்தாங்க, ரெண்டு பேரும் உறவினர் தானே, இதுல போய் என்ன, ஆமா அத்தை பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிக்கினாரு தனுஷ், அதாவது அனிருத்தோடைய அத்தை பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிக்கினாரு. இதுல எங்க நடந்தது அப்படின்னா இதே எதிர்நீச்சல் படத்துல தான். எதிர்நீச்சல் படத்தை தயாரிச்சவர் வந்து தனுஷ் தான். ஒண்டர் பார் நிறுவனம் தயாரிச்ச பிறகு அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. தனுஷுக்கு எப்படி வந்து ஒரு தயாரிப்பாளர் அந்த படம் வந்து ஒரு பெரிய வசூலை கொடுத்ததோ, சிவகார்த்திகேயனே அடுத்த லெவலுக்கும் அனிருத்தை வெளியே தெரிய வச்சதும் அந்த படம் தான். அதை தான் புகழ்ந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்ப தனுஷ் பேரை எங்கேயுமே சொல்லலை அப்படின் போது தனுஷுக்கு எப்பயுமே ஒரு குணம் உண்டு, நான் இண்டஸ்ட்ரியில கேள்விப்பட்டிருக்கேன். என்னன்னா, அவர் ஒருத்தர் அறிமுகப்படுத்துறாரு, அவர் ஒருத்தர் வந்து உதவி பண்ணுகிறார், இல்லது அவரை சார்ந்து ஒருத்தர் இருக்காருன்னா எப்பொழுதுமே அவரை சார்ந்தே இருக்கணும்னு ஒரு குணம் உள்ள பெரிய நிறைய பேருக்கெல்லாம் உண்டு. வந்து ஒருத்தர் அறிமுகப்படுத்துறாருன்னு வச்சுங்க, இல்லைன்னா வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு வாழ்வு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து தன் காலடியிலே இருக்கணும், தான் சொல்றதுலே கேட்கணும். அவங்க அடுத்த லெவலுக்கு போனா கூட ஏதாவது ஒண்ணா, இப்ப சார் நான் வந்து வடபழனி வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னா இவர்கிட்ட கேட்டு போகணும்னு விரும்பக்கூடியவங்க. அது ஒரு அது ஒரு மனோநிலை. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நாம ஒரு ஒரு இது கொடுத்தோம் அவங்களுக்கு, வளர்ந்துட்டாங்களா வளரட்டும், இன்னும் நல்லா வளரட்டும், நான் அப்படின்னு அப்படி தூரத்துல இருந்து ரசிச்சு பார்ப்போம் அப்படின்னு. அது எம்ஜிஆருக்கு அந்த குணம் உண்டுங்க. வந்து அப்படியேப்பட்ட குணம் வந்து தனுஷுக்கு உண்டு. அந்த தனுஷ் தான் ஒரு கட்டத்தில் சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சியும் anirudh வளர்ச்சியும் தாங்க முடியாத ஒரு இடத்துக்கு போனார் மாதிரி இண்டஸ்ட்ரியில ஒரு தகவல் உண்டு. அதுக்குதான் வந்து சிவகார்த்திகேயனுக்கு மறைமுகமாக பல அழுத்தங்கள்லாம் கொடுத்து அந்த கோபத்தில் தான் பழைய விஜய் டிவி ஆபீஸ் இருந்த நுங்கம்பாக்கத்துல ஒண்டர் பார் அலுவலகத்துக்கு எதிராகவே எஸ்கே ப்ரொடக்ஷன் ஆபீஸை வந்து சிவகார்த்திகேயன் ரொம்ப காலம் அங்கேயே நேர் எதிர்க்க அந்த வாசப்படியும் இந்த வாசப்படியும் பார்த்தா மாதிரியே இருக்கும். அப்படி வந்து ஆரம்பிச்சது அங்கதான். அதே வேளையில் அனிருத்துக்கு வந்து எதிர்நீச்சல் என்னதான் ஒரு பெரிய ஹிட்டு அப்படின்னாலும் தனுஷும் அனிருத்தும் சேர்ந்து விட்ட ஆல்பம் இருக்குல்ல, வைத்திஸ் கொலவெறி, அதுதாங்க வந்து இந்த பட்டி தொட்டியில உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்தது வந்து அப்படியாப்பட்ட இடத்துல போய் சேர்த்தது. ஆனால் இந்த இடத்துல எஸ்கே இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, தனுஷுக்கும் அனிருத்துக்கும் அவ்வளவு பெரிய ஒரு பனிப்போர், வெளியே தெரியாத சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது குடும்ப சண்டையெல்லாம் கூட மாறி இருக்கு மாறி இருக்கு. ஒரு கட்டத்துல ரஜினியை கோவப்பட்டிருக்காரு, யார் மேல, தனுஷ் மேல கோவப்பட்டிருக்காருன்னு ஒரு தகவல். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஜெயிலருடைய ஆடியோ லான்ச் எல்லாம், ஜெயிலருடைய வெற்றி விழாவெல்லாம் வெற்றி விழாலாம் இந்த படத்தினுடைய வெற்றிக்கு முக்கிய காரணம் அனிருத்துன்னு சொல்ல வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையவே கிடையாது. ரஜினி அப்படிலாம் யாரையும் சொல்ல மாட்டார். அவர் என்னதான் உறவினரா இருக்கட்டும் இதுவா இருக்கட்டும், அவங்கள கரெக்டான ஒரு இடத்துல வைப்பாரு வந்து.
அந்த தனுஷ் anirudh பிரச்சனையில் ஃபேமிலிக்குள்ள ஒரு பெரிய தகராறு நடந்த பொழுது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். நான் நடந்த பொழுது அதில் ரஜினி கோபமாய் தான் அந்த மேடையில் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தினுடைய ஜெயிலுடைய வெற்றிக்கு anirudh தான் காரணம். அதன் பிறகு பாருங்க, மட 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 மடன்னு படம் பண்ணி அவர் இன்னும் கேட்டா பல இடங்கள் ரஜினியே வந்து அவருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்க, தப்பு ஒன்றும் கிடையாது. மைத்துனரின் மகன் தானே வந்து அவர் இன்னொருத்தர் வந்து ரொம்ப காயப்படுத்திட்டு இருக்காரு. அந்த திறமையை வந்து மழுங்க பாக்குறாங்க, சொந்த இதுக்குள்ளேயே அவரை வந்து ரொம்ப ட்ரிகர் பண்றாங்கன்னா கோபம் வராதா வந்து? அதுவும் என்னன்னா பாரம்பரியமான சினிமா ஃபேமிலி அவங்க. அந்த கோபம், அந்த பகை, அந்த தீரா வன்மம் எது வேணாலும் சொல்லலாம். அதனுடைய வெளிப்பாடு தான் டேரிங்கா அடிக்காம anirudh வந்து அந்த மேடையில் பேசியதாக இண்டஸ்ட்ரி முழுக்க ஒரு பெரிய தகவல். என்னன்னா, ஒரு விஜய் ஒரு அஜித் இடத்திற்கு சிவகார்த்திகேயனை கொண்டு வருவதற்கு ஒரு குரூப்பே உள்ள வேலை செஞ்சிட்டு இருக்கு. அந்த குரூப்பில் மிக முக்கியமானவர் anirudh ன்னு நான் கேள்விப்பட்டது. எப்படியாவது கொண்டு வந்து இவரை மேலே நிறுத்திடுவோம். எப்பவுமே உண்டு இல்லைங்களா உங்களுக்கு, எதிரிகளை விட துரோகிகள் தாங்க ரொம்ப மோசமானது. நீங்க வந்து எதிரிகளை கூட நீங்க மன்னிச்சலாம், எதிரிகள் யாரும் ஒண்ணு கிடையாது, எதிரிகள் துரோகிகளும் யாருமே கிடையாது. நம்மோட பழகுற நண்பர்கள் தான் வந்து நமக்கு தெரிஞ்சவர்கள் தான். எங்கிருந்தோ வந்து அண்டார்டிகாவில இருந்து அயர்லாந்துல இருந்து வரவங்கலாம் கிடையாது. நம்ம சுற்றியுள்ள ஆட்கள் தான், நம்ம உறவினர்கள் தான் எதிரி நண்பர்கள். இதை தாண்டி இந்த துரோகிகள்ன்ற ஒரு விஷயம் வந்து அனிருத்துக்கு ஒரு காயமா ஏற்பட்டிருக்கு. அதனால தான் அவங்க ஒரு டீமா உருவாகி இந்த இடத்துக்கு, தமிழ் சினிமாவில் ஒரு முதன்மையான இடத்திற்கு, ரஜினி கமலுக்கு அடுத்து ஒரு இடம் அப்படின்னு சிவகார்த்திகேயனை கொண்டு வரதுக்கு அது ஒரு இன்னொரு நாள் ஆகும். அது கொண்டு வரதுக்கான முயற்சி இருக்குது. அந்த முயற்சியினுடைய வெளிப்பாடு, அந்த கோபத்துடைய உச்சம்தான் அந்த பேச்சு. ஆனா எங்கேயும் அந்த கோபத்தையும் எதுவும் வெளிக்காட்டாம மிக பிரமாதமா anirudh பேசணும் தான் மிகப்பெரிய புத்திசாலித்தனம். அது அவர் சிவகார்த்திகேயன் ஏத்துக்கிட்டாரு இல்லைங்களா? இதுதான் முழுக்க முழுக்க மிகப்பெரிய ஒரு மறைமுகமான அரசியல் என்பது. madharaasi பத்தி இன்னும் ஒரு வீடியோவில் பேசுகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.